ஒரு சிலர் ஐங்கால தொழுகைக்கு பின்னால் தனது இரு பக்கத்திலும் இருக்கக்கூடியவர்களுக்கு கை கொடுத்து சலாம் சொல்லக்கூடிய ஒரு பழக்கத்தை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் இது பார்ப்பதற்கு ஒரு நல்ல செயல் போன்று எங்களுக்கு விளங்கினாலும் இதில் எது கூடாது எது கூடும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யாரையாவது நாங்கள் கண்டோம், அவருக்கு நாங்கள் சலாம் கொடுக்க வாய்ப்பு கிடைக்கவில்லை, அவர் வெளியூரில் இருந்து இருக்கிறார் அல்லது வெளியூரில் இருந்தார் நீண்ட காலம், அல்லது அல்லது என்று சலாம் சொல்லுவதற்கு நாங்கள் எத்தனித்தும் எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை, தொழுகைக்கு பின்னால் நாங்கள் அவர்களுக்கு சலாம் கொடுப்பது பிரச்சனை அல்ல. ஆனால் சிலர் என்ன செய்கிறார்கள் என்றால் அதை வளமையாக கொண்டுள்ளார்கள். அவர்கள் தனக்கு பின்னால் யார் இருந்தாலும் சலாம் கொடுத்ததற்கு பின்னால் அவர்கள் அந்த சகோதரருக்கு, அந்த தோழருக்கு சலாம் கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை வழக்கமாக கொண்டுள்ள ஒரு நிலையை பற்றி பார்க்கும் பொழுது உண்மையில் அது இஸ்லாம் காட்டித்தராத ஒரு பழக்கம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.